தமிழக சட்டசபையில் இன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நீட் தேர்வு விலக்கு தொடர்பாக மத்திய அரசை வலியுறுத்தி தனி தீர்மானம் கொண்டு வந்தார். இந்த தீர்மானம் சட்டமன்றத்தில் ஒருமனதாக நிறைவேறியது. தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் பத்து மற்றும் பன்னிரண்டாம் வகுப்பு தேர்வில் சாதனை படைத்த மாணவர்களுக்கு ஊக்கப்பரிசு வழங்கும் விழாவில் பேசிய அக்கட்சியின் தலைவர் விஜய், படித்தவர்களும் அரசியலுக்கு வரவேண்டும், தமிழகத்தில் நல்ல தலைவர்கள் தேவை, தமிழ்நாட்டில் போதைப் பொருள் பழக்கத்திற்கு இளைஞர்கள் அடிமையாக இருப்பது கவலை அளிப்பதாக தெரிவித்தார். உலக முதலீட்டாளர்களை சந்திக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விரைவில் அமெரிக்கா செல்ல உள்ளதாக சட்டப்பேரவையில் தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா தகவல் தெரிவித்துள்ளார். மிக அதிக உடல் எடையுடன் உயர் ரத்த அழுத்தம், நீரிழிவு, குடல் இறக்கம், கல்லீரல் செயலிழப்பு, இதய நோய் போன்ற பல்வேறு பாதிப்புகள் உள்ளோருக்கான உயிர்காக்கும் எடை குறைப்பு அறுவை சிகிச்சை சென்னை ஸ்டான்லி, கோயம்புத்தூர் மற்றும் மதுரை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் மேற்கொள்ளப்படும் என்று மக்கள் நல்வாழ்வுத்துறையின் கொள்கை விளக்க குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கவர்னர் ஆர் என் ரவியை சந்தித்த தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த், இலக்கு வைத்து மதுபானம் விற்றால் மக்களை காப்பாற்ற முடியாது, சிபிஐடி போலீசார் விசாரிப்பதால் உண்மை வெளிவரப்போவதில்லை, கள்ளசாராயம் விவகாரம் குறித்து சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்றார். மகாராஷ்டிரா மாநில பட்ஜெட்டில் பெண்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரத்து ஐநூறு, ஐந்து பேர் கொண்ட குடும்பத்தினருக்கு வருடத்திற்கு மூன்று இலவச சமையல் சிலிண்டர் வழங்கப்படும் என்று துணை முதல்வர் அஜித் பவார் அறிவித்தார். அக்டோபர் மாதம் தேர்தல் வரும் நிலையில் இந்த அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளார். நீட் பிரச்சினை தொடர்பாக எதிர்க்கட்சிகள் மக்களவையை முடக்கிய நிலையில் பாராளுமன்ற கண்ணியத்திற்கு எதிராகவும் மரபுகளுக்கு எதிராகவும் செயல்படுவதாக மத்திய மந்திரி கிரண் ரிஜிஜு எதிர்க்கட்சிகள் மீது குற்றம் சாட்டியுள்ளார். டெல்லி வெயில் சுட்டெரித்த நிலையில் தொடர் கனமழை பெய்து வருகிறது. இதனால் டெல்லியின் பல்வேறு பகுதிகளில் வெள்ள நீர் சூழ்ந்ததால் பொதுமக்கள் அவதியடைந்தனர். நில மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்ட ஜார்க்கண்ட் முன்னாள் முதல்வர் ஹேமந்த் சோரனுக்கு உயர்நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியுள்ளது. தென் அமெரிக்க நாடான பெருவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் உணரப்பட்டது. ரிக்டரில் இந்த நிலநடுக்கம் ஏழு புள்ளி இரண்டாக பதிவாகி இருக்கிறது. இந்த நிலநடுக்கத்தால் அங்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டு இருக்கிறது. சென்னை சேப்பாக்கத்தில் நடைபெற்று வரும் டெஸ்ட் போட்டியில் தென்னாப்பிரிக்காவிற்கு எதிராக இந்திய தொடக்க வீராங்கனைகள் ஸ்மிருதி மந்தனா, ஷபாலி வர்மா முதல் விக்கெட்டுக்கு இருநூற்று தொன்னூற்றி இரண்டு ரன்கள் குவித்தனர். பெண்கள் கிரிக்கெட் வரலாற்றில் முதல் விக்கெட்டுக்கு அதிக ரன்கள் குவித்த ஜோடி என்ற சாதனையை படைத்துள்ளனர். ஷபாலி வர்மா இரட்டை சதமடித்து சாதனை படைத்தார். டி டுவெண்டி உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் நாளை இந்தியா தென்னாப்பிரிக்கா அணிகள் பலப்பரீட்சை நடத்துகின்றன. இரு அணிகளும் தோல்வியை சந்திக்காமல் இறுதிப் போட்டிக்கு நுழைந்துள்ளன.